வந்து மாங்காய் கிடச்சுன்னா அந்த ஸ்லைஸ் இதெல்லாம் வரும் இல்லைங்க, ஆட்ஸ்லாம் வரணும், அந்த மாதிரி நம்ம அறுத்து நீங்கள் சாப்பிட போகிறோங்க. அப்படியே மாடு. ஹலோ கைஸ், வணக்கம், welcome back to Mugesh vlogs. இந்த வீடியோ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு கேட்டிங்கன்னா, நம்ம தோட்டத்தில் மாங்காய் மரம் வச்சுருக்கோம். அந்த மாங்காய் மரத்துலேருந்து மாங்காய் கிடச்சுன்னா அந்த ஸ்லைஸ் இதெல்லாம் வரும் இல்லைங்க, ஆட்ஸ்லாம் வரணும், அந்த மாதிரி நம்ம அறுத்து நீங்கள் சாப்பிட போகிறோங்க. அப்படியே மாடை பிடிச்சி வந்து வீட்டுக்கு கட்டிக்கிட்டு அதையும் பண்ணி பார்ப்போம். அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கானதை காட்டுறேன். வாங்க மாங்காய் எடுக்க போவோம். அப்படியே மாங்காய் கிடச்சா போடுறது கவர் எட்டு வந்துட்டாங்க. மாங்காய் மரத்துக்கிட்ட வந்துட்டோம். அப்படியே திருப்பி காட்டுற மாதிரி மாங்காய் மரத்தை. எங்கே பாருங்களேன் மாங்காய் மரம் இதுதான். இது எத்தனை வருஷத்துக்குன்னு மறக்காம கமெண்ட் சொல்லுங்கள் மக்களே. அப்படியே அந்த இடத்துல இருந்து அப்படியே தேட்ட வந்தேன். இங்கே பாருங்க ஒரு மாங்காய் கிடக்கு. சூப்பர். நம்மளுக்கு லக்கு தாங்க, நம்மளுக்கு லக்கு அடிச்சிருச்சே. ஆனால் தின்னுட்டு இருந்து
நாம ஜெயிச்சிட்டோம் மாறா, ஜெயிச்சிட்டோம்.
குருவி என்னமோ தின்னுட்டு இருந்திருக்கு தானே. ஏய் ஒன்று கிடச்சிருச்சு. இப்போ நீ வெட்டி சாப்பிட்ற நம்ம வேலை. அங்கே அப்படியே கிடச்சா பார்க்கலாம். காலைல முள் குத்திருச்சே. ஆமாம் பாருங்களேன், முள் வேறு ஏறுங்க காலைல அதுக்குள்ள. சரி மாங்காய் வந்து காண்றோமே. ஒரே ஒரு மாங்காய் தான் நம்மளுக்கு கிட்டி இருக்கு மக்களே. நாங்கள் தான் போய் பார்ப்போம். இங்கே ஒரு மாங்காய் இருக்குன்னு அது ஆகாது. சும்மாடி கட்ட மக்களே, இது ஆகாது. பாதி முக்கால்வாசி காலி ஆயிடுச்சு. வேற எங்கே? அவ்வளோதான் மக்களே, நம்ம கிடைச்ச இன்னைக்கு ஒன்று தான் நினைக்கிறேன். ஒன்றையும் காணவில்லை. இதோ இங்கே ஒன்று இருக்குது, ஆனால் இதுவும் பாதி இல்லை. நம்மளுக்கு கிடைச்ச ஒன்று தானா? காட்டுறோமே. இல்லைங்க, நம்மளுக்கு கிடைச்ச இன்னைக்கு ஒன்று தான். சூப்பர் மக்களே. எப்படியோ மாங்காய் கிடைக்காதுன்னு நினச்சேங்க. எப்படியோ நம்மளுக்காக ஒரே ஒரு மாங்காய் இருந்திருக்கு. ஒரே ஒரு மாங்காய். இது இந்த பக்கம் கொஞ்சம் அடிபட்டுருக்குங்க. இதை போய் அந்த ஸ்லைஸ் விளம்பரத்தில் வரும் பார்த்தீங்களா, பீஸ் பீஸாக கட் பண்ணி அந்த விளம்பரத்தை கட்டுவாங்களே, அந்த மாதிரி நம்ம இன்னைக்கு பண்ணுறோம். ஓகேங்களா?
என்னையா ஓவரா பேசுறானே தவிர பாம்ப வெளிய விட மாட்டேங்கிறானையா.
வாங்க வீட்டுக்கு போயிட்டு அப்படியே மாட்டையும் பிடிச்சிட்டு இப்படி இருக்க மாட்டையும் பிடிச்சிட்டு வந்துட்டு வீட்டுக்கு கட்டிட்டு அப்புறம் இந்த என்டர்டைன்மெண்ட் நம்மளுக்கு இருக்குது. நான் கூட கிடைக்காது இன்னைக்கு ஒன்றும் கண்டென்ட் இல்லைன்னு நினச்சிட்டு இருந்தேன், கிடச்சிருச்சு. நம்ம மாட்டுக்கு நம்ம கொடுப்போமா? எனக்கு வேணும்.
நானே என் பொண்டாட்டி வீட்டுல சோறாக்கலன்னு கவலையில போயிட்டு இருக்கேன். சிரியில ஏமாத்துறான் ஏமா.
சரிங்க, வீட்டுக்கு போய் கண்டினியூ பண்ணுறேன். இங்கே பாருங்க மாட்டை பாருங்கள் எப்படி வந்துருக்குது, அப்படி விற்கிது அம்மனுக்கு. ஆனால் பீ விற்கிது பாருங்களேன்.
மேடம் போகலாம் மேடம். ஏதோ ஒரு கேமரா தான் நின்றுங்க, சொரிஞ்சிட்டே இருக்குதுங்க. வாங்க வீட்டுக்கு போயிட்டு அடுத்து கண்டினியூ பண்ணுறேன். அப்படியே மேடம் சொரிஞ்சு முடிச்சுட்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. சரி ஓகே, வீட்டுக்கு போயிட்டு அந்த மாங்காய் ஆடுன்னு சாப்பிட்றது கண்டென்ட்டு. ஓகேங்களா மேடம்? அதை பேசுங்க மேடம். எங்கள் அம்மாவுக்கு ஒரு முக்கியமான வேலை, நாய்க்கு பேன் பார்க்குற வேலை. மாங்காவை காட்டுவோம். போய்
ஏய் சூப்பராக இருக்குதுடா.
ஒரு பக்கம் மட்டும் யாராவது கடிச்சு வச்சுட்டு போயிட்டாங்க. புரியோ யாரோ கடிச்சு வச்சு.
ஏய் ஏய் உனக்கு வேணுமா?
இது கடையில் வந்து எவ்வளோ வரும்?
கடையில் வாங்கினா 1/4 கிலோ வராது.
1/4 கிலோ ஒரு ரேட் எவ்வளோ வரும்?
அங்கோ மாம்பழம்.
மல்கோவா. இதை போய் கட் பண்ணி சாப்பிட்ற நம்ம வேலை. வாங்க மக்கள், நம்ம போய் கட் பண்ணி சாப்பிடுவோம். நம்மளுக்கு இதுதான் நீ கண்டென்ட். அப்புறம் இந்த இடத்த மட்டும் அப்படியே அடுத்து எடுத்துருவோம். கத்தி அடி மாட்டேங்குது. என்னம்மா கத்தி வச்சு அடி மாட்டேங்குது? அடப்பாமா வாங்க, எங்கள் வீட்டு கத்தி அடி மாட்டேங்குதுங்க. அடிக்குது அடிக்குது. ஒரு டெக்னாலஜியாக அரைஞ்சா அடிக்குங்க. அதனால் ஓகே, இப்போ நம்ம இந்த பக்கம் அரிஞ்சு அந்த இதை பண்ண போகிறோம். ஓகேங்களா?
கீச்சு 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 கீச்சுன்னா ஆடை மட்டும்.
ஓகே, அஞ்சாச்சு. நம்ம இதை கோடு போட்டு அந்த இதில் வர மாதிரி பண்ண போகிறோம். இந்த இன்னைக்கு நம்மளோட கண்டென்ட்டு இப்படி இப்படி வந்துருச்சே. சூப்பர். சாப்பிட்றியா? சாப்பிட காட்டுறேன் வாங்க. ஓகே மகளே, வாங்க மாங்காய் சாப்பிட்ருவோம். மாங்காய் சாப்பிட்ருவோமா? பாருங்கள், கட் பண்ணது எப்படி காட்டுறேன். அந்த இதில் வர மாதிரி கட் பண்ணியிருக்கேன். அப்படி சம்மதா? வாங்க சாப்பிட்ருவோம். வந்து நேச்சுரலாக கிடச்ச மாங்காய் நம்ம மரத்தில். நீங்கள் கடையில் வாங்கலை, நீங்கள் தப்பாக நினச்சிக்கூடாது. ஓகேவா? நம்ம தோட்டத்தில் கிடைச்ச மாங்காய் 0% கெமிக்கல், மரத்துலேயே பழுத்து கீழே விழுந்த மாங்காய் இது. ஓகேங்களா? வாங்க சாப்பிட்ருவோம். சரியான டேஸ்ட்டுங்க மாங்காய், செமையாக இருக்குது. அல்டிமேட் செம இனிப்பாக இருக்குங்க. சரி, உங்கள் பார்க்க சாப்பிட விரும்பல, நான் முடிச்சிடுறேன். இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ பார்த்துக்கோங்க, ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோ பார்ப்பேன்னு அடுத்த வீடியோ போடுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக கமெண்ட் பண்ணுங்கள். சரி ஓகேங்களா? பாய். இது நம்ம ரெண்டாவது vlog.